ஆசிரியர்களுக்கு நடக்கிற கொடுமை. வாத்தியார் சம்பளம் வங்கி கணக்கில் போயிடும். வங்கி கணக்கில் போன பிறகு இதை சம்பள பணத்தை அவர் கொடுத்தா 60,000 ரூபாய் எடுத்துட்டு 40,000 ரூபாய் கொடுப்பார். இந்த கேவலம் உண்மையாவே தமிழ்நாட்டில் நடக்கதான ஆச்சரியமா இருக்குங்க. பாலமுருகன் என்ன பண்றாருன்னா 16 கோடி ரூபாயில ஏறக்குறைய 8 கோடி ரூபாய் திருடிடுறார். 160 ஆசிரியர்களுக்கான பட்டியல். ஆனா வேலை பார்க்கறது 100 ஆசிரியர் தான் வேலை.
160 பேர் பட்டியலில் வேலை பார்க்க.
ஆனா 100 பேர் தான் வேலை பார்க்கறாங்க. எலும்பு துண்டுக்கு விலை போற அளவுக்கு தான் நான் தமிழகிட்ட அறிவு இருக்கு. இவனுக்கு அறிவு இருந்தா நீங்க கோட்டருக்கு காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுவானா? ஒரு மனிதனுடைய உரிமை, முதலமைச்சரையும் பிரதமரையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை இந்திய ஜனநாயகம் ஒவ்வொரு குடிமகனுக்கு கொடுத்துருக்கு. இவன் என்ன பண்றான்? ஓட்ட காசுக்கு விற்கிறானா இல்லையா? இது போன்ற நபர்கள் இருக்கிற காரணத்தினாலதான் பாலமுருகன் ஏமாற்றுவது அவனுக்கு ஒரு தொழிலாக போய்விட்டது. ஆதி திராவிடர் நலத்துறை அரசு உதவி பெறும் பள்ளி என்பது சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கல்வி கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல ஆண்டு காலம் போராடியதனுடைய விளைவு தான் இது போன்ற பள்ளிக்கூடங்கள், இது போன்ற மாணவர்கள் தங்கும் விடுதி. இதுல 3 பெண்கள் மாணவிகள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள் செய்தி இருக்கு. செய்தி இந்த பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கு.
ஓ, இந்த பள்ளியில் நடந்திருக்கா?
இத்தனை புகார் வந்த பிறகும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் பாயல. ஏன் பாயலைன்னா, மாவட்ட கல்வி அலுவலர், எஜுகேஷன் செக்ரட்டரி, தமிழ்நாடு பள்ளி கல்வி இயக்கம், director of vigilance anti corruption, 12 பேர் கொடுத்திருக்காருங்க. ஒரு நடவடிக்கை இல்லை, ஒரு நடவடிக்கை இல்லை. ஏன்னா பாலமுருகன் கைது செய்ய குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டிய நபர். எதுல
ஏன் அந்த அளவுக்கு வலிமையான சட்டத்தில் கைது செய்யணும் சொல்றீங்க?
இல்ல, குறைந்தபட்சமே குண்டர் சட்டம். அப்ப அதிகபட்சத்தை நீங்க கணக்கு போட்டுங்க. திருநெல்வேலி இன்சார்ஜ் யாருன்னு கேட்டீங்கன்னா தங்கம் தென்னரசு. தங்கம் தென்னரசு திமுகவை சார்ந்தவர். யாருக்கு வேலை செய்யணும்? அங்க இருக்கிற ராபர்ட் புரூஸுக்கு வேலை செய்யணும். யாருக்கு வேலை செய்யறாரு? பிஜேபியை சேர்ந்த.
கல்வி அலுவலராக இருக்கட்டும், மேற்கட்ட இருக்கக்கூடிய சிஓ, DO, இவங்க எல்லாருக்குமே இந்த தகவல் அப்படின்றது தெரியாம இருக்காதுல்ல.
கண்டிப்பா தெரியும். இது கொள்ளை பங்கு எல்லா அதிகாரிகளும் உடந்தை. முதலமைச்சர் அலுவலகத்துக்கு நானே கொண்டு கொடுக்குறேன். ஐயா, உங்க ஆட்சியில பள்ளி கல்வி இவ்வளவு கோடி லஞ்சம் கொள்ளையடிக்கிறாங்கன்னா இதுக்கு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாளைக்கே இதை நான் கொண்டு போய் சேர்த்துறேன்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தூத்துக்குடி மாவட்டம் ஆதி திராவிட நலத்துறையின் கீழே, அதாவது அந்த நிதியுதவி பெறக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில கிட்டத்தட்ட 16 கோடி 28 லட்சம் ரூபாய்க்கு மேலே முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக இன்னைக்கு பல்வேறு தரவுகளோட நம்மிடையே பத்திரிகையாளர் பாண்டியன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. இந்த விவகாரத்தில் வந்து ஒரு வழக்கறிஞரும் இது தொடர்பான விஷயத்துல வந்து உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுத்திருக்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு சில நபர்களும் வந்து இந்த வழக்கில் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த விவகாரம் அப்படிங்கிறது நீங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பூதாகரமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இது தொடர்பாக தான் பல்வேறு விஷயங்களை இது பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, வாருங்கள் அவரிடம் கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு அதான் இப்போ நான் குறிப்பிட்டது மாதிரி தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில்லாங்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் முத்துக்கருப்பன் ஹரிசன் மேல்நிலைப் பள்ளி அப்படின்ற ஒரு பள்ளி வந்து இருக்கு. இந்த பள்ளி அப்படிங்கிற ஒரு தனியார் பள்ளியாக இருந்தாலும் கூட ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழே அந்த உதவி பெறக்கூடிய நிதி உதவி பெறக்கூடிய பள்ளியாக இருக்கு. இந்த பள்ளியில வந்து அந்த பள்ளியினுடைய செயலாளர் பாலமுருகன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து முறைகேடு நடத்தியிருக்கிறார். கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நலத்துறையின் கீழே வரக்கூடிய அந்த ஸ்கீம்ஸ்ல வந்து முறைகேடு பண்ணியிருக்கிறாரு. பல்வேறு கணக்குகளை தவறாக காமிச்சு அவர் வந்து இதுல ஊழல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற விஷயத்த வந்து ஆதாரங்களோட ஒரு வழக்கறிஞர் தெரிவிச்சிருந்தாரு. இது தொடர்பாக பல்வேறு விஷயங்களை வந்து நீங்க ஆதாரத்தோட பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறீங்க. என்ன நடந்துச்சு, இந்த விவகாரத்தினுடைய முதல் பின்னணி என்ன சார்?
இல்லை, ஆதி திராவிடர் நலத்துறை அரசு உதவி பெறும் பள்ளி என்பது சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கல்வி கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல ஆண்டு காலம் போராடியதனுடைய விளைவு தான் இது போன்ற பள்ளிக்கூடங்கள், இது போன்ற மாணவர்கள் தங்கும் விடுதி. இந்த ஆதி திராவிட நலத்துறை விடுதினே இருக்கு, ஹாஸ்டல். ஏன்னா இவர்களுக்கு அடிப்படை கல்வி மறுக்கப்பட்ட 1000 ஆண்டு காலமாக அடிமைப்படுத்தப்பட்டதனுடைய விளைவு. நீங்கள் இந்த திராவிட இயக்கம் வந்தவர் தந்தை பெரியார் காலத்தில் இந்த கல்வி பள்ளிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஹாஸ்டலோட கூடிய பள்ளிகள். இப்போ பாலமுருகன் என்ன பண்ணுறாருன்னா 16 கோடி ரூபாயில் ஏறக்குறைய 8 கோடி ரூபாய் திருடுறார். இந்த திருட்டு, அதாவது 160 ஆசிரியர்களுக்கான பட்டியல். ஆனால் வேலை பார்க்கறது 100 ஆசிரியர் தான் வேலை.
160 பேர் பட்டியலில் வேலை பார்க்குறாங்க.
ஆனால் 100 பேர் தான் வேலை பார்க்குறாங்க. ஆசிரியர்கள் அங்கே கொத்தடிமைகளாக நடத்தப்படுகிறார்கள். ஆசிரியனை வந்து மாதா பிதா குரு அப்புறம் தான் தெய்வத்தை சொல்கிறான். ஆனால் இங்கே குரு குரு அத்தனை ஆசிரியர்களும் குருவாக இருக்கக்கூடியவர்கள் பூரா எங்க நீங்கள் வங்கி கணக்கில் வாத்தியார்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து வாத்தியார் சம்பளம் வங்கி கணக்கில் போயிடும். வங்கி கணக்கில் போன பிறகு அதை எடுத்து கொண்டு போய் மொத்த சம்பளத்தை யார்கிட்ட கொடுக்கணும்?
இந்த பாலமுருகன் கொடுக்கணும்.
பாலமுருகன்ட்ட கொடுக்கணும். அது எங்கே சில்லாங்குளத்தில் இருக்கிற பாலமுருகன் கொடுத்து நீங்கள் 100 பேர் கியூவில் நிற்கணும். ரேஷன் கடையில் அரிசி வாங்குவோம்ல, மண்ணெண்ணெய் வாங்குவோம்ல, அது மாதிரி கியூ நின்று இதை சம்பள பணத்தை அவர் கொடுத்தா 60,000 ரூபா எடுத்துட்டு 40,000 ரூபா கொடுப்பார். இந்த கேவலம் உண்மையாகவே தமிழ்நாட்டில் நடக்கதான ஆச்சரியமாக இருக்குங்க. இப்படி ஒரு, அதாவது இதென்ன கொளுத்து வேலையா, இல்லை அதாவது கட்டட வேலையா, இதை யாராவது செங்கல் சிமெண்ட் சமக்கிறவனா? ஆசிரியர்களுக்கு நடக்கிற கொடுமை. இப்போ ஆண்டு தணிக்கை நடக்குதுன்னா நடந்துகிட்டே இருக்கு. அப்படி வர்ற அதிகாரிகளுக்கு கையூட்டு கொடுக்கப்படுகிறது. இதை அவர் யார் யாருக்கு புகார் கொடுத்துருக்காருன்னா, யார் நீங்கள் காயல் சமூக நீதி பேரவை வழக்கறிஞர் அகமது சாஹிப் யார் யாருக்கு புகார் கொடுத்துருக்காருன்னா, முதலமைச்சர் பிரிவுக்கு கொடுத்துருக்காரு, கலெக்டருக்கு கொடுத்துருக்காரு, சீஃப் செக்ரட்டரி கொடுத்துருக்காரு, ஆதி திராவிட நலத்துறை செயலாளர் கொடுத்துருக்காரு, ஆதி திராவிட நலத்துறை ஆணையாளர் கொடுத்துருக்காரு, எஸ்பிக்கு கொடுத்துருக்காரு, ஆதிதிராவிட நலத்துறை பழங்குடியினர் மற்றும் ஆதிதிராவிட நல அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், பள்ளி எஜுகேஷன் செக்ரட்டரி, தமிழ்நாடு பள்ளி கல்வி இயக்கம், director of vigilance anti corruption, 12 பேர் கொடுத்துருக்காருங்க. ஒரு நடவடிக்கை இல்லை, ஒரு நடவடிக்கை இல்லை. ஏன்னா அனிதா ராதாகிருஷ்ணனை தாண்டி தூத்துக்குடியில் நிர்வாகமே இல்லை. தூத்துக்குடியில் கலெக்டர் யாரு? அனிதா ராதாகிருஷ்ணன். எஸ்பி யாரு? அனிதா ராதாகிருஷ்ணன். எல்லாத்துக்குமே அனிதா ராதாகிருஷ்ணன் தான். அப்போ அனிதா ராதாகிருஷ்ணனை தனியாக பிரித்து தூத்துக்குடியினுடைய முதலமைச்சர் அறிவிச்சிடலாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏங்க, ஒரு ஆதி திராவிடர் நலத்துறைய பள்ளிக்கூடம் ஏறக்குறைய 16 கோடி ரூபாயில் 8 கோடி ரூபாய் திருடுகிறார் பாலமுருகன். அதே போல் மாணவர்கள் ஹாஸ்டலில் இருக்கிற மாணவர்கள் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 2337 பேர் ஸ்கூலில்.
ஸ்கூல்ல, அந்த ஸ்கூல்ல படிக்கிறவங்க.
ஆனால் 3500 பேருக்கு கணக்கு அமைச்சிருக்காரு. 3500 பேருக்கு இதை தணிக்கை அதிகாரி ஏன் இதை தணிக்கை செய்யல? இதில் 3 பெண்கள் மாணவிகள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள் செய்தி இருக்கு. செய்தி இந்த பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கு.
ஓ, இந்த பள்ளியில நடந்திருக்கா?
இதில் 1 லட்ச ரூபா சம்பளத்தில் 40% தான் கொடுப்பார். 60,000 ரூபா எடுத்துக்குவார்.
60% எடுத்திருக்காரு.
60% எடுத்துக்குவார். இப்போ இந்த இத்தனை புகார் வந்த பிறகும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் பாயலை. ஏன் பாயலைன்னா, நீங்கள் மாவட்ட ஆட்சியாளரை அனிதா ராதாகிருஷ்ணன் கட்டுப்படுத்தியிருப்பார். அனிதா ராதாகிருஷ்ணன் கட்டுப்படுத்தியிருப்பார். வேற யார் நடவடிக்கை எடுப்பது? பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளுக்கு இது 100% தெரியும். பாலமுருகன் கைது செய்ய குண்ட சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டிய நபர்.
எதுல
ஏன் அந்த அளவுக்கு வலிமையான சட்டத்துல கைது செய்யணும்னு சொல்றீங்க?
இல்ல, குறைந்தபட்சமே குண்டர் சட்டம். அப்ப அதிகபட்சத்தை நீங்க கணக்கு போட்டுங்க. இப்ப இதுல நீங்க கையாடல் எவ்வளோ வருதுன்னா முழுக்க முழுக்க, அதாவது அரசு ஆணை நிலை 144 படி 22/11/2019 படி பள்ளி நிர்வாகம் தான் விடுதி நிர்வாகத்தை நடத்த வேண்டும். ஆனால் அரசாணையை மீறி பள்ளி நிர்வாகம் நடந்து வருவதால் நீங்கள் ஓட்டப்பிடாரம் முழுக்க இந்த அறக்கட்டளை ஒரு பதிவு செய்யப்பட்ட அறக்கட்டளையில் முழுக்க முழுக்க முறைகேடாக பாதி மாணவனுக்கு அரசு கொடுக்கிற பொருள் எதுவும் போய் சேர்றதே இல்லை. அரசு கொடுக்கிற பொருள் எதுவுமே போய் சேருவதே இல்லை. இதனால ஆண்டுதோறும் வழங்கப்படுகிற மானியம் 16 கோடி 28 லட்சம் ரூபா. முத்துக்கருப்பன் எத்தனை நிறுவனங்கள் பினாமி நடத்தினா தெரியுமா? இது அதாவது இங்க வருகிற ஆண்டுக்கு 8 கோடி ரூபாய் வருமானத்தை எடுத்து இவர் பினாமியா பல நிறுவனங்களை நடத்துறார் பாலமுருகன்.
பாலமுருகன்
அதாவது
முத்துக்கருப்பன் நினைவு அறக்கட்டளை அந்த
அதாவது அவர் நடத்துகிற நிறுவனத்தை பாருங்க. முத்துக்கருப்பன் கல்வியியல் கல்லூரி சில்லாங்குளம், தனியா பிரைவேட்டா, அதாவது இதுக்கு வராம முத்துக்கருப்பன் நினைவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சில்லாங்குளம், செல்வ விநாயகர் தொழிற்பயிற்சி நிலையம் ITI Kovilpatti, spring matric மேல்நிலைப்பள்ளி சந்திரகிரி ஓட்டப்பிடாரம் தாலுகா பினாமி பெயரில், பஸ் இருக்கு. இத்தனை நிறுவனங்களை பினாமியா, அதாவது பஸ் நடத்துகிறாரு. பேருந்து வழித்தடம் 2 பஸ் கோயில்பட்டி விளாத்திக்குளம், பேரி வேளாண்பட்டி பினாமி பெயரில், பேருந்து வழித்தடம் 3 கோயில்பட்டி குப்பனாபுரம் பினாமி பெயரில், MKN bus service. இப்படி இந்த இந்த தனியார் பள்ளி விதிகளை மீறி பல கோடி ரூபாய் திருடி கொண்டிருக்கிற பாலமுருகன் மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. பள்ளி கல்வித்துறை அதிகாரிகிட்ட பெறாது இருக்கு, CM செல்லில் இருக்கு. இத்தனை புகார் கொடுக்கப்பட்டோம், ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கல? காரணம், அவர் வீசி எறிகிற தேர்தல் வந்தால் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு பல கோடி ரூபா கொடுத்துருவார். அனிதா ராதாகிருஷ்ணன் தான் தூத்துக்குடியில் ராபர்ட் புரூஸ்னு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு. திருநெல்வேலி, இவர் தூத்துக்குடி. திருநெல்வேலி இன்சார்ஜ் யாருன்னு கேட்டிங்கன்னா தங்கம் தென்னரசு. தங்கம் தென்னரசு திமுகவை சார்ந்தவர். யாருக்கு வேலை செய்யணும்? அங்கே இருக்கிற ராபர்ட் புரூஸுக்கு வேலை செய்யணும். யாருக்கு வேலை செய்கிறாரு? பிஜேபியை சேர்ந்த இப்போ அண்ணாமலைக்கு வந்து மோடி வந்து அனுமதி கொடுத்துட்டார், லண்டன் போறார், அனுமதி கொடுத்தாச்சு. இப்போ அவர் கிளம்புறார். அடுத்த நயினார் நாகேந்திரன் பிஜேபி தலைவர். மொத்தமாக எல்லாம் குவாரி ஆயிரும். பிஜேபி கட்சி பூரா என்ன ஆயிரும்? குவாரி நடத்துறவர் அவர் முதல்லயே. குவாரி, செங்கல் குவாரி, செம்மண் குவாரி, மணல் குவாரியா மாறிடுது பிஜேபி கூடி சீக்கிரம். இப்போ இவரை ஜெயிக்க வைப்பதற்காக யார் வேலை செய்கிறா? திமுகவை சேர்ந்த தங்க தென்னரசு. உடனே முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கவனத்துக்கு போன பிறகு அவர் மாற்றப்பட்டு அனிதாவை அனுப்புறார். அனிதா புட்டியோட போயிடுவார். அப்போ இந்த அனிதா ராதாகிருஷ்ணனால் தான் இந்த சில்லாம்பட்டி பள்ளிக்கூடம் முத்துக்கருப்பன் அறக்கட்டளை பல முறைகேடுகளுக்கு பின்னணியில் இருப்பவரே அனிதா ராதாகிருஷ்ணன் தான். இப்போ முதலமைச்சர் கவனத்துக்கு நாளைக்கு போயிடும். நாளைக்கு முதலமைச்சர் அலுவலகத்துக்கு நானே கொண்டு கொடுக்குறேன். ஐயா, உங்க ஆட்சியில பள்ளி கல்வி இவ்வளவு கோடி லஞ்சம் கொள்ளையடிக்கிறாங்கன்னா இதுக்கு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாளைக்கே இதை நான் கொண்டு போய் சேர்த்துறேன். ஏன்னா வேற எந்த விஷயமாக இருந்தாலும் பரவாயில்ல, கல்வி யாருடைய கல்வி? ஆதி திராவிட நலத்துறை மாணவனுடைய கல்வி. அண்ணாதுரை எதுக்கு பாடுபட்டாரு? பெரியார் எதுக்கு பாடுபட்டாரு? உங்க தலைவர் கருணாநிதி எதுக்கு பாடுபட்டார்? எதுக்கு?
ஆதிதிராவிட சமூகத்தினுடைய கல்வி ரீதியாக முன்னேற்றணும் அப்படின்னு
ஆதி திராவிடர்களுக்கு. அப்போ இங்கேயே வருஷத்துக்கு 8 கோடி ரூபாய் திருடுறீங்கன்னா வேறு கல்வியிலேயே கொள்ளைனா
இல்லை சார். இப்போ இதுல அந்த தூத்துக்குடி மாவட்டத்திலேயே இருக்கக்கூடிய ஆதி திராவிட நலத்துறையின் கீழே வரக்கூடிய ஒரே ஒரு பள்ளினா இந்த ஒரு பள்ளி மட்டும்தான். இதே மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட தோராயமாக கணக்கு பண்ணோம்னா ஒரு 40லேருந்து 50 பள்ளிகள் இருக்கும். இந்த ஒரு பள்ளியிலேயே நீங்க சொல்றது மாதிரியான 16 கோடி ரூபாய் நடக்குது அப்படின்னா அதுல பாதிக்கு பாதி நடக்குதுன்னா இன்னும் மற்ற பள்ளிகளெல்லாம் என்ன நடக்குது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல.
8 கோடி அடிக்கிறான். நீங்க எல்லா பள்ளிகளிலும் பாதி தான். அப்போ இந்த ஆதி திராவிட நலத்துறை திருடுவது கொள்ளையடிப்பது யாரு? அதே ஆட்கள் தான், வேறு ஆள் இல்லை. அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான், ஆதிதிராவிடர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த முத்துக்கருப்பன் அறக்கட்டளை பாலமுருகன். அப்போ இதை முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு கவனத்துக்கு வந்து இது உடனடியாக நடவடிக்கை எடுக்க காப்பாற்றப்பட்டால்தான் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்கள் உண்மையாகவே முதலமைச்சரை பாராட்டுவாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் இதை தடுத்து கொண்டு இருக்கிறார். எல்லா மாவட்டங்களையும் அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காங்க. எல்லா மாவட்டங்களையும் மாவட்ட அமைச்சர்கள்ட்ட இதை முதலமைச்சர் அலுவலகம் விசாரித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இந்த மாணவர்களுடைய எதிர்காலம் காப்பாற்றப்படும். இல்லைன்னா இருட்டில் தள்ளப்படும்.
இப்போ இந்த விஷயத்துல வந்து அவர் குறிப்பாக அந்த புகாரில் வந்து குறிப்பிட்டிருக்க விஷயம் அப்படின்னா, மெயினாக வந்து இதில் கொடுக்கக்கூடிய இந்த இது அரசு நலத்துறையின் கீழே, ஆதிதிராவிட நலத்துறையின் கீழே வரக்கூடிய இந்த சாங்ஷன்ஸ் எல்லாமே வந்து பொய்யான கணக்குகள் காட்டி அதை வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை தாண்டி இது எல்லாம் வெளிப்படையாகவே அடுத்த கட்டமாக முதன்மை கல்வி அலுவலராக இருக்கட்டும், மேற்கட்டம் இருக்கக்கூடிய சிஓ, DO இவங்க எல்லாருக்குமே இந்த தகவல் அப்படின்றது தெரியாம இருக்காதுல்ல?
கண்டிப்பா தெரியும். இது கொள்ளை பங்கு எல்லா அதிகாரிகளும் உடந்தை, எல்லா அதிகாரிகளும் உடந்தை. நீங்க சார், நீங்க அமைச்சரை மீறி எந்த அதிகாரியும் நீங்க எதுவும் செஞ்சிட முடியாது. அமைச்சர் யார் யார்கிட்ட பேசுவார்? எஜுகேஷன் செக்ரட்டரி பேசுவார், ஆதி திராவிட நலத்துறை செயலாளர்கிட்ட பேசுவார். அப்போ அனிதாவை மீறி தூத்துக்குடிகளை எந்த அரசியலும் பண்ண முடியாது, எந்த அதிகாரி வேலை செய்ய முடியாது. தூத்துக்குடி கலெக்டர், எஸ்பி, ஒட்டுமொத்தமான அதிகார மையமாக யாரு? அனிதா ராதாகிருஷ்ணன் தான். அப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் மீறி சிஓ, இஓலாம் என்ன பண்ணிடுவார்? ஒன்றும் பண்ண முடியாது. முழு அதிகார மையமோ யார்கிட்ட இருக்கு? அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் ரெண்டு பேர் தான். இப்போ எல்லாரும் நேரடியாக குற்றம் சாட்டுறது கீதா ஜீவனை விட அனிதா ராதாகிருஷ்ணன் தான் குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா முதலமைச்சர் நெருக்கமானவர், முதலமைச்சருக்கு நெருக்கமானவர். முதலமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனை விஷயத்தை தலையிட மாட்டார். இந்த நம்பிக்கை தான் ஆதிதிராவிடர் பள்ளிக்கே 8 கோடி ரூபா. இந்திய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பள்ளிகளில் அந்தந்த மாவட்ட அமைச்சர்களை நீங்கள் பாலமுருகன் அறக்கட்டளை என்ன பண்ணும், முத்துக்கருப்பு அறக்கட்டளை செயலாளர் பாலமுருகன் சில கோடிகளை கொண்டு கொடுத்தா வாய் அடைக்கப்படும். இதில் யார் நடவடிக்கை எடுப்பது? யாரு நடவடிக்கை எடுப்பது? இது பெரிய அளவில் செய்தியாக்கப்படவில்லை, ஊடகங்களில் பெரிய அளவில் செய்தியாக்கப்படவில்லை. செய்தி ஆக்கப்பட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு சென்றால், இல்லைன்னா நீங்கள் உதயநிதி கவனத்துக்கு சென்றால் கண்டிப்பாக இது நடவடிக்கை எடுக்க முடியும். பாலமுருகன் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுவார்.
இப்போ ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழே இருக்கக்கூடிய இந்த பள்ளிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்னொன்று ஆதி திராவிடர் பள்ளிகளை நேரம் அரசு உதவி பெறும் பள்ளிகளும் தனியாக இருக்கு. இப்போ இந்த பள்ளிகளே வந்து அரசு பள்ளிகளோடு இணைக்கக்கூடிய வேலைகளும் வந்து கடந்த காலங்களில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இதுவே வந்து கடுமையான எதிர்ப்புகளுக்கும் சம்பாதிச்சது. ஏன்னா ஆதி திராவிடர் பள்ளிகளை எப்படி நீங்கள் அதோட சேர்த்து கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு, இதில் வரக்கூடிய சாங்ஷன்ஸ் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகள் எல்லாம் இங்கே பறிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகுது அப்படின்றத பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் நடக்க, இது மாதிரியான ஒரு அபரிமிதமான ரொம்ப ஒரு ஹியூஜ் மோசடி நடக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
சார், இது நீண்ட காலமாக திட்டமிட்டு நடக்குதுங்க. நீங்கள் ஆசிரியர்கள் மத்தியில் எதிர்ப்பு இல்லை, ஆதி திராவிடர் பெற்றோர்கள் மத்தியில் எதிர்ப்பு இல்லை, ஆதி திராவிட அமைப்புகள்கிட்ட இது எதிர்ப்பு இல்லை. அப்போது எதிர்க்கவே ஆள் இல்லைன்னா நீங்கள் எல்லாம் திமுக கூட்டணியில் இருக்காங்க, இல்லைன்னா காவல்துறை இதில் தலையிடாது, கலெக்டர் தலையிட மாட்டார். அப்போது இதை தாண்டி இது போன்ற பொது வேலைகளை செய்வதற்கான கட்சிகளை அமைப்புகளை இல்லை. இதுதான் இவர்களுடைய பலம். அப்படியாவது நீங்கள் அப்படி ஒரு அமைப்பு இருந்தால் தட்டி கேட்டால், நீங்கள் இப்போ இதை வந்து நீங்கள் காயல் சமூக நீதி பேரவை வழக்கறிஞர் அகமது சாஹிப்பு தான் அது தட்டி கேட்கிறார். இப்போ இது ஒரு பெரிய சக்தியாக மாற்றப்பட வேண்டும், மக்கள்கிட்ட தகவலை போய் சேர வேண்டும். இப்போ நம்ம ஐ தமிழில் அந்த செய்தி சொன்ன பிறகு பல லட்சக்கணக்கான மக்கள் இதை பார்ப்பாங்க. பார்த்த பிறகு நீங்கள் முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகும், ஆதிதிராவிடர் நலத்துறை செயலாளர் கவனத்துக்கு போகும். போன பிறகுதான் இது ஒரு முற்று பெறும். இதுக்கான முதல் பிள்ளையார் சொல்லியே நம்ம இன்னைக்கு தான் போட்டிருக்கோம். ஆனால் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. வழக்கு இருந்தாலும் நீதி என்பது உடனடியாக அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்றே கொள்ளும். நீதி தெய்வம் கொஞ்சம் லேட்டாக தான் வேலை செய்யும். அதனால இது நாம் நம்மை பொறுத்தவரை இந்த செய்தியை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம். மக்கள் தான் போராட வேண்டும், மக்கள் தான் தட்டி கேட்க வேண்டும். பாலமுருகனை பெற்றோர்கள் ஏறக்குறைய 2000 பேர் போனா பெரிய செய்தியாயிரும், ஒட்டுமொத்த மீடியா வந்துடுவான். அப்போ இது செய்வதுதான் இந்த மாணவர்களுடைய எதிர்காலத்தை காப்பாற்றுவதற்கு நாம் ஆரம்பித்திருக்கிற முதல் முடிச்சு.
இந்த கல்லூரி, இந்த பள்ளியினுடைய இந்த செயலாளர் வந்து பல பேர் இந்த விவகாரத்திற்கு எதிராக பேசிய பல பேரை வந்து விலைக்கு வாங்கவும் முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் அந்த வழக்கறிஞர் சொன்னதாகவும் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீங்க.
ஏங்க இதெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும். நம்மளால வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓட்டே வந்து காக்கா பிரியாணிக்கும் குவார்டருக்கும் ஓட்டு போட்டுறானே நம்ம பையன். அப்ப இந்த அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடியவனுக்கு சில ஆயிரங்களை எலும்பு துண்டுகளை வீசினா என்ன பண்ணும்? எலும்பு துண்டுக்கு விலை போற அளவுக்கு தான் நான் தமிழர்கிட்ட அறிவு இருக்கு. இவனுக்கு அறிவு இருந்தா நீங்க குவார்டருக்கும் காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுவானா? ஒரு மனிதனுடைய உரிமை, முதலமைச்சரையும் பிரதமரையும் ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை இந்திய ஜனநாயகம் ஒவ்வொரு குடிமகனுக்கு கொடுத்துருக்கு. இவன் என்ன பண்றான்? ஓட்டை காசுக்கு விற்கிறானா இல்லையா? அப்போ இது போன்ற நபர்கள் இருக்கிற காரணத்தினாலதான் பாலமுருகன் ஏமாற்றுவது அவனுக்கு ஒரு தொழிலாக போய்விட்டது. தட்டி கேட்க இது இந்த வேலையை கேரளாவில் பண்ண முடியுமா? கர்நாடகா ஆந்திராவில் பண்ண முடியுமா? பஞ்சாப்ல பண்ண முடியுமா? சீக்கிய என்ன வச்சிருப்பான்? கிர்பான் வச்சிருப்பான். எது தாடி இருக்கும், தொப்பி இருக்கும், கூட என்ன இருக்கும்? கிர்பான் இருக்கும். தவறுகளை தட்டி கேட்கிறவன் இந்தியாவுடைய படையெடுப்பு முழுக்க எது வழியா வரும்? பஞ்சாப் வழியா தான் வரும். 1000 வருட காலம் இந்தியாவை காப்பாற்றணும் அவன் தான். இப்ப இந்த ராணுவத்தில் யார் அதிகமா இருக்கா? பஞ்சாபி தான் இருக்கான்.
பஞ்சாபை சேர்ந்தவர்கள்.
ஏன்னா முறுக்கேறிய உடம்பு, கோபப்படக்கூடிய கண்கள், இப்படியெல்லாம் தப்பு நடந்ததுன்னா பாலமுருகன் பஞ்சாப் பார்டர்ல தான் இருப்பார். பாலமுருக பஞ்சாப் பார்டர்ல இருப்பார். ஆக தமிழர்கள் எதை கண்டும் நீங்க கோபப்படுவதில்லை. இந்த தமிழை வந்தாரை வாழ வைக்கும் தமிழை. அதனால இது முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாளைக்கே கொண்டு செல்லப்படும். பாலமுருகன் கைது செய்யப்படுவார், அனிதா ராதாகிருஷ்ணன் கண்டிக்கப்படுவார். கூடிய விரைவில் இன்னைக்கு கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு சுனாமியை ஏற்படுத்தும் என்பதுதான் இன்றைய நிலைமையில நாம் செய்திருக்கிற முதல் முதல் வேலை.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகள் இது தொடர்பாக நீங்க விரிவாகவே பேசியிருந்தீங்க. எங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் தெரிவிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.